நம்ம கிச்சனில் என்னென்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து காய் ஸ்டஃபிங் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன காய் எடுத்து வச்சுருக்கேன்னா, கத்திரிக்காய் வந்து இந்தமாரி நறுக்கி கோடு போட்டு வச்சுருக்கேன். அதேமாரி ஒரு வெங்காயமும் கோடு போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கோடு போட்டு வச்சுருக்கேன். இது இப்போ அதுக்கு மசாலா என்ன எடுத்து வச்சுருக்கோன்னா, உப்பு, மிளகாத்தூள், ஜீரக பொடி, தனியா பொடி, கரம் மசாலா, மஞ்சத்தூள், அம்ச்சூர் பவுட்ரு, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டஃபிங் பண்ணிட்டு போகிறோம். அதில் அதுக்கு வந்து நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து தாளிச்சிடலாம் சாதத்தை. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வந்து நம்ம அதிலே வதக்கிடலாம். நான் வந்து சாப்பாடு அரிசி தான் வச்சுருக்கேன். உப்பு வந்து வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மசாலாலையும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் சாதத்தில் கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி போட்டு போகிறேன். வச்சுட்டு நம்ம ஒரே ஒரு விசில் தான் விட போகிறோம். அதில் மூடிட்டு ஒரே ஒரு விசில் வச்சுக்கலாம். மசாலாவும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வேறு மசாலா வச்சிடலாம். நான் வந்து நாலாக வகுந்து வச்சுருக்கேன் ஒரு உருளைக்கிழங்கு. நம்ம இந்த சைஸு தான் எடுக்கணும், அப்போ தான் சீக்கிரமாக வேகும். வச்சிடலாம். அதில் வச்சிடலாம். அது மேலே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அதுலேருந்து காய் வேகட்டும். இப்போ நம்ம வந்து அப்படியே பெரட்டிடலாம் ஒரு பெரட்டு. இப்போ இந்த மசாலா மிச்சம் இருக்க மசாலாவும் அதிலே போட்டுடலாம். நம்ம மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். திறந்து பார்த்துட்டு இன்னொரு வாட்டி கிளறிடலாம். மூடி வைக்கலாம் இன்னொரு அஞ்சு நிமிஷம். கொஞ்சம் சாதம் நல்லா உதிரி உதிராக வந்துச்சு. இப்போ அந்த மசாலாவுக்காக தான் வெயிட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாலாம் வதங்கிடுச்சு. காயும் வெந்துட்டான்னு பார்த்துலாம். இன்னொரு வாட்டி காய் கூட நல்லா வெந்து போச்சு. இப்போ நம்ம பாதி காயும் பாதி மசாலாவும் எடுத்துடலாம். தம்மில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். போதுமா? கிளறி விட்டுருவோம். சாதத்தை அதில் போட்டுடலாம். சாதத்தில் வந்து உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நம்ம உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போ மீதி காய் எல்லாமே மேலே வச்சிடலாம். அதில் இப்போ திருப்பி நல்லா அமுக்கி வச்சுட்டு மூடிடலாம். இதை மூடிட்டு நம்ம அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இப்போ நம்ம வந்து காய் ஸ்டஃபிங் பிரியாணி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதை வந்து நம்ம தயிர் பச்சடி கொடுத்தா சாப்பிட போகிறோம்.
சிக்கன் வந்து வறுத்துட்ருக்கேன்.
போன்லெஸ் சிக்கன் இது வந்து அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இப்போ சாப்பாடு பரிமாறும் போது காமிக்கிறோம். காய் ஸ்டஃபிங் பிரியாணி வச்சுருக்கோம், தயிர் பச்சடி வச்சுருக்கோம், சிக்கன் ஃப்ரை வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.